Modi யை வீழ்த்த நடந்த சதி ரகசியத்தை அம்பலப்படுத்திய donald trumb. வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பிரதமர் modi தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக நீடிப்பது பல உலக நாடு தலைவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதன் காரணமாகவே modi யுடன் ஒரு பக்கம் நட்பாக இருந்து கொண்டு இன்னொரு பக்கம் அவருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் முன்னாள் அதிபராக இருந்த ஜோ பைடன் modi யை வீழ்த்த வேண்டும் என்று திரைமறைவில் பல சதி வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார். தற்போது அமெரிக்காவில் அதிபராக இருக்கும் donald trumb வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஜோ பைடன் திரைமறைவில் காங்கிரசுக்கு நிதி உதவி செய்து வந்ததாக ஒரு சீக்ரெட் தகவலை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதுகுறித்து தமிழக பாஜகவின் MLA vanathi srinivasan கூறுகையில், கடந்த 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன் அடிக்கடி வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு வந்தார் ராகுல் காந்தி. அப்போது அவர் லண்டனில் பேசும்போது இந்தியாவை பற்றியும் பிரதமர் modi யை பற்றியும் தவறான தகவல்களை பேசினார். இந்திய விவகாரங்களில் வெளிநாடுகள் தலையிட வேண்டும் என்றும் கூறி வந்தார். குறிப்பாக இந்தியாவில் அரசியல் நிலையற்ற தன்மையை ஏற்படுத்தி இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க ஏற்கனவே அமெரிக்காவைச் சேர்ந்த பல பணக்காரர்கள் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கு நிதி அளித்து வந்தார்கள். இந்த நேரத்தில் தான் இந்தியாவில் வேறு யாரையோ ஆட்சியில் அமர்த்த அமெரிக்கா 182 கோடி நிதி வழங்கியிருப்பதாக தற்போது அதிபரே தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் பிரதமர் modi யை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமெரிக்கா உதவியை நாடியிருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இப்படி இந்திய மக்களின் அபிமானத்தை பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை விட வெளிநாடுகளில் நிதி பெற்று modi யை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பது மன்னிக்க முடியாத குற்றம். இப்படிப்பட்ட தேச விரோத சக்தியாக ராகுல் காந்தி உருவெடுத்திருப்பதை தற்போது அமெரிக்க அதிபரே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதனால் இப்படிப்பட்ட ஒரு தேச துரோகியை இந்திய மக்கள் கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று vanathi srinivasan தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, திமுகவின் 60 ஆண்டுகால அரசியலுக்கு ஆப்பு. அறிவாலயத்தில் புகுந்து அண்ணாமலை செய்ய போகும் அதிர்ச்சி சம்பவம். அவசரப்பட்டு சவால் விட்டு மாட்டிக்கொண்ட உதயநிதி. கருணாநிதியின் பேரன் என்கிற முறையில் திடீரென்று அரசியலுக்கு வந்து முதல் தேர்தலிலேயே அமைச்சராகி துணை முதலமைச்சராகிவிட்டார் udhayanithistalin. இதன் காரணமாக அவருக்கு ஆணவம் அதிகரித்து விட்டது. அரசியலில் வளர்வதற்கு annamalai உள்ளிட்ட பல தலைவர்கள் கடுமையான போராட்டங்கள், முயற்சிகளை சந்தித்து வருகிறார்கள். ஆனால் உதயநிதி தனது தந்தை முதலமைச்சராக இருப்பதினால் எந்தவித அரசியல் நுட்பங்களும் தெரியாமல் வந்த வேகத்திலேயே துணை முதலமைச்சராகிவிட்டார். இந்த நிலையில்தான் தற்போது அவருக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே உச்சக்கட்ட மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவின் IT wing மூலம் பிரதமர் modi க்கு எதிராக கோபேக் modi என்று ட்ரெண்டிங் செய்த உதயநிதி அடுத்து getoutmodi என்று தாங்கள் modi க்கு எதிராக கோஷம் எழுப்பப் போவதாக சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்தார். இதனால் கொந்தளிப்பான பாஜக தலைவர் annamalai, நீ மட்டும் தைரியமான ஆம்பளையாக இருந்தால் getoutmodi என்று உன் வாயால் சொல்லிதான் பாரேன் என்று உதயநிதிக்கு கடுமையாக எச்சரிக்கை வெளியிட்டார். அதோடு அவர் அப்படி ஒரு வார்த்தை சொன்னால் அவரது வீட்டு வாசலிலேயே பால்டாயில் பாபு என்கிற போஸ்டரை நானே வந்து ஒட்டுவேன் என்று எச்சரித்தார் annamalai.
இதையடுத்து மீடியாக்களை சந்தித்த udhayanithistalin, anna arivalayத்தில் செங்கலை ஒவ்வொன்றாக உருவுவேன் என்று annamalai கூறினாரே, முடிந்தால் அதை செய்து காட்டட்டும் பார்க்கலாம், ஏன் அவர் மவுண்ட் ரோடு பக்கம் வந்து பார்க்கட்டும் என்று கூறியிருந்தார். இதையடுத்து annamalai, நான் அடுத்த வாரம் சென்னை வருகிறேன், நான் எப்போது எங்கே வர வேண்டும் என்பதை udhayanithistalin சொல்லட்டும், நான் ஒத்த ஆளாக வருகிறேன், அவர் தன்னுடைய அள்ள கைகளுடன் வரட்டும் என்று கூறியிருந்த annamalai, பிரதமர் modiக்கு எதிராக சோசியல் மீடியாவில் getoutmodi என்று பதிவிட்ட திமுகவுக்கு எதிராக நாளை காலை 6 மணிக்கு நானும் சம்பவம் செய்வேன் என்று சொல்லியிருந்தார். அதன்படி இன்று காலை 6 மணிக்கு தனது எக்ஸ் பக்கத்தில் getoutstalin என்று ஒரு பதிவு போட்டு திமுகவை அதிரவிட்டிருக்கிறார் annamalai. இந்த நேரத்தில் தான் உதயநிதியிடம் தான் விட்ட சவாலை நிறைவேற்றி காட்ட வேண்டும் என்பதற்காக தனது வெளியூர் சுற்றுப்பயணத்தை வேகமாக முடித்துவிட்டு அடுத்த வாரத்தில் சென்னை வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் annamalai. சென்னை வந்ததும் தான் வந்துவிட்ட செய்தியை உடனடியாக உதயநிதிக்கு தெரியப்படுத்தி எப்போது எந்த இடத்திற்கு நான் வர வேண்டும் என்று சொல்லுங்கள் என்கிற தகவலை பாஜக புள்ளிகள் மூலம் அவருக்கு அனுப்பி வைத்து தான் மட்டும் தனி ஆளாக அண்ணா அறிவாலயத்திற்கு சென்று உதயநிதியிடம் சொன்னது போன்ற பால்டாயில் பாபு என்று அந்த போஸ்டரை ஒட்டுவதற்கும் annamalai திட்டமிட்டு வருவதாக பாஜக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இந்த நேரத்தில் annamalai உதயநிதியின் இந்த மோதலை சிலர் வடிவேலு சுந்தர்சி காமெடியுடன் ஒப்பிட்டு கிண்டல் செய்து வருகிறார்கள். இப்படித்தான் ஒரு படத்தில் சுந்தர்சி இடத்தில் என்னுடைய ஏரியாவுக்கு வந்து பாரு என்று வடிவேலு தில்லாக சொல்வார். அவர் அங்கே சென்ற பிறகு என்னுடைய தெருவுக்கு வந்து பாரு என்று சொல்வார். அங்கேயும் சுந்தர்சி சென்ற பிறகு என்னுடைய வீடு இருக்கும் பக்கம் வந்து பாரு என்று சொல்வார் வடிவேலு. அதையடுத்து பார்த்தால் வடிவேலுவின் வீட்டுக்குள்ளேயே நின்று கொண்டிருப்பார் சுந்தர்சி. அப்போது உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாகும் வடிவேலு, சும்மா ஏதோ பில்டப்புக்காக அப்படி இப்படி சொன்னால் வீட்டுக்கே வந்துடுறதாப்பா, ஒன்லி வாய்ஸ் பில்டப் தான்ப்பா, உடம்புல ஒன்னும் கிடையாதுப்பா அப்படின்னு சுந்தர்சியின் காலில் விழுவார் வடிவேலு. இப்படிதான் இப்போது அண்ணாமலையை மவுண்ட் ரோட்டுக்கு வா, அண்ணா அறிவாலயத்துக்கு வா என்று சொல்லிவிட்டு கடைசியில் annamalai அங்கு போய் நிற்கும் போது சும்மா ஒரு பேச்சுக்காக ஒரு அரசியலுக்காக சொன்னா உடனே நேர்ல வந்து நின்று பயமுறுத்தினா எப்படிப்பா என்று சொல்லி அண்ணாமலையின் காலில் உதயநிதி விழப்போகிறார். அதுதான் இந்த விஷயத்தில் நடக்கப் போகிறது என்று பலரும் இது குறித்து கருத்து கூறி வருகிறார்கள். அடுத்த செய்தி, கல்வியில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம், mk.stalin க்கு மத்திய அமைச்சர் பரபரப்பு கடிதம். திமுகவை பொறுத்தவரை அந்த கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே ஹிந்திக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள். அதைதான் தற்போது மு.க.ஸ்டாலினும் செய்து வருகிறார். அந்த வகையில் தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் தமிழுக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவையான மாணவர்கள் மட்டுமே ஹிந்தியை கற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலம் ஹிந்தியை பாஜக அரசு திணிக்கிறது என்று பொய்யான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மும்மொழி கல்வியை நடைமுறைக்கு கொண்டு வராத தமிழகத்துக்கு அதற்கான நிதியை வழங்க மாட்டோம் என்று 2000 கோடிக்கும் அதிகமான நிதியை நிறுத்திவிட்டார். இந்த நிலையில் தற்போது அவர் மீண்டும் ஒரு கடிதம் அளித்திருக்கிறார்.
அந்த கடிதத்தில், புதிய கல்விக் கொள்கையில் எந்த ஒரு மாநிலத்திலும் ஹிந்தியை திணிக்கும் பேச்சுக்கே இடமில்லை. தாய்மொழிக்குதான் அங்கு முதலிடம் கொடுக்கப்படுகிறது. அதனால் நீங்கள் அரசியல் காரணங்களுக்காக மாணவர்களின் எதிர்காலத்தை பழிவாங்க நினைக்காதீர்கள். தேசிய கல்விக் கொள்கையை குறுகிய கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டாம். இந்தியாவின் கல்விக் கொள்கையில் உலக தரத்துக்கு உயர்த்தவே இது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதமர் modi தமிழ் மொழி மீது அதிக பற்று கொண்டவர். தமிழ் மொழியையும் தமிழ் கலாச்சாரத்தையும் உலக அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே அவரது எண்ணம். அதன் காரணமாகவே காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிகளை மத்திய அரசு நடத்தியது. அதோடு 13 இந்திய மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கிறார் பிரதமர் modi. அப்படிப்பட்டவர் தமிழுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடுவாரா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அரசியல் ஆதாயத்திற்காக மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்காமல் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதோடு மும்மொழி கல்விக் கொள்கை மாணவர்கள் எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டதனால்தான் ஹிந்தி கூட்டணியில் உள்ள மாநிலங்களும் தற்போது இதை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள் என்பதை தமிழக முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மீண்டும் mk.stalin க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
நண்பர்களே, modiயை வீழ்த்துவதற்கு அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் காங்கிரஸ் கட்சிக்கு நிதி உதவி அளித்ததாக donald trumb தெரிவித்திருப்பது, மவுண்ட் ரோடுக்கு வந்து பார் என்று சவால் விட்ட உதயநிதிக்கு பெரும் அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக annamalai போடும் புதிய பிளான் மற்றும் மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் மீண்டும் தமிழக அரசுக்கு மத்திய அமைச்சர் கடிதம் எழுதியிருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.